Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ஒரு breakfast இல்லைன்னா டின்னர் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இது வந்து தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா அலசினதுக்கப்புறமா இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இது ஊறி வரட்டும், இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாங்க. கெட்டி அவல், லேஸ் அவல், சிகப்பு அவல் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் தண்ணி சேர்த்து ஒரு டைம் நல்லா அலசி எடுத்துடலாம். இப்போ இது கூட நம்ம ஊற வைக்கிறதுக்காக கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதையும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இது இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து சட்னி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சட்னி நீங்கள் நார்மலாக இட்லி தோசை கூட செஞ்சு சாப்பிட்லாங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ இது நல்லா வறுபட்டதும் இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுருங்க. நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்குங்க, அதை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சின்னதாக இருந்துச்சுன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அஞ்சாறு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி மாதிரி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துருங்க. தக்காளி வந்து நல்லா குழைவாக வர அளவுக்கு வதக்கி எடுத்துட்டு இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இப்போ சட்னிக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய் சேர்த்து தாளித்து சட்னியில் சேர்த்து கலந்து விட்டுட்டா நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும், நம்ம வந்து மாவு அரைச்சி எடுத்து வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கும்போது ரவை வந்து நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இப்போ இதை அப்படியே வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் வடிக்க வேண்டியதில்லை. இப்போ அது கூடவே நம்ம ஊற வச்சுருந்த அவலையும் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், அவலும் நல்லா ஊறிடுச்சு. முதல்ல வந்து கொஞ்சம் குளகுளப்பு தன்மையோடு இருந்துச்சு, தண்ணியெல்லாம் உறிஞ்சி கெட்டியாக மாறிடுச்சு. கலந்து விட்டுட்டு இதையும் நம்ம மிக்சி ஜாரெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க.
அதிகமாக சேர்க்க வேண்டாங்க, பத்தலைனா கூட திரும்ப சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிட்டு நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றி அந்த பதத்தை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். கல் நல்லா காஞ்சதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தோசை ஊற்றிக்கோங்க. ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றி லைட்டாக வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நம்ம பேக்கிங் சோடாலாம் எதுவுமே சேர்க்கல. இப்போ ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டு எடுத்து பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.